sasikala முதல்வராக முயன்றவர், தனக்கு போதிய எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கிறது என ஆளுநரிடம் மனு வழங்கியவர். மேலும் அவரது ஆதரவாளர்கள் கூற்றுப்படி அவர்தான் jayalalithaவுக்கே அரசியல் சொல்லிக் கொடுத்த குரு. எனவே sasikala என்ற சின்னம்மாவின் பெயரையும் போட்டோவையும் பெரிதாக போட்டு dinakaran பிரச்சாரம் செய்வார் என எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு ஏமாற்றமே. தொப்பி சின்னத்திற்கு வாக்கு கேட்டு ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள் மற்றும் துண்டு பிரசுரங்களில் எந்த ஒரு இடத்திலுமே சசிகலாவினுடைய போட்டோ இல்லை. sasikala உருவப்படம் எங்கும் பொறிக்கப்படவில்லை. போஸ்டர்களிலும் சுவரொட்டிகளிலுமே காணப்படவில்லை. jayalalitha உருவப்படத்தை பெரிதாக பிரிண்ட் செய்து கீழே சிறு அளவில் dinakaran போட்டோ வெளியிட்டு தொப்பி சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. sasikala மீது மக்களுக்கு கோபமே இல்லை என கூறி வந்த அவரது ஆதரவாளர்கள் ஏன் இப்போது மக்களிடம் sasikala போட்டோவை காண்பித்து வாக்கு கேட்க பயப்படுகிறார்கள் என்பதுதான் புரியாத புதிராக உள்ளது. மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.